बाह पसारे बाबा खड़े, वतन से वो पुकारे, होकर के संपन्न आ जाओ मेरे राज दुलारे। बाबा से मिलन मनाने आ जाओ मेरे लाल, संगम युग के सुख पाने आ जाओ मेरे लाल। बाबा से मिलन मनाने आ जाओ मेरे लाल, संगम युग के सुख पाने आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल। अब वतन में मिलन होता आकारी फरिश्तों का, सुख देते बाप दादा कई दिव्य से रिश्तों का। अब वतन में मिलन होता आकारी फरिश्तों का, सुख देते बाप दादा कई दिव्य से रिश्तों का। हर नाते निभाने को आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल। बाबा से मिलन मनाने आ जाओ मेरे लाल, संगम युग के सुख पाने आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल। पिता जमी पे आए कभी कभी बच्चों को बुलाए, इस रूहानी मिलन से रूहें तृप्ति पाए। पिता ज़मीं पे आए कभी कभी बच्चों को बुलाए, इस रूहानी मिलन से रूहें तृप्ति पाए। सुख से भरने झोली आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल। बाबा से मिलन मनाने आ जाओ मेरे लाल। संगम युग के सुख पाने आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल। बच्चों वतन में आना, घर बाबा का सजाना। ऐ दिव्य सी मणियों तुम आकर जगमगाना। बच्चों वतन में आना, घर बाबा का सजाना। ऐ दिव्य सी मणियों तुम आकर जगमगाना। रूहानी महफिल को सजाने आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल। बाबा से मिलन मनाने आ जाओ मेरे लाल। संगम युग के सुख पाने आ जाओ मेरे लाल। बाबा से मिलन मनाने आ जाओ मेरे लाल। संगम युग के सुख पाने आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल, आ जाओ मेरे लाल।
Om Shanti. Good morning. So எல்லாரும் பாபாவோட இருக்கின்றீங்களா? சந்தோஷமாக இருக்கின்றீங்களா?
யூடியூப் போட்டிருக்கா? Red light. So போன கிழமை முரளி ஞாபகம் இருக்குதா? அப்போ ஹோம்ஒர்க் செய்தீங்களா? என்ன ஹோம்ஒர்க்? ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை எடுத்த நீங்கள் 6-7 நாள் பயிற்சி 7 நாளும் தொடர்ந்து செய்துன்றீங்களா? ரெக்கார்ட்ஸை தரப்போகிறீங்களா? ஓகேன்னு ஓகேன்னு எழுதுறது எல்லாருக்கும். காபரோவில் இந்த கிளாஸில் எல்லாரும் ஆசீர்வாதத்தை கொடுத்தார்கள். உண்மையாக சொல்ல உண்மை எல்லாரும் உண்மையாக கொடுத்துறீங்களா? Very good. ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வாதம் ஒரு ஒன்றும் ஒரு ஆள் இந்த யார் என்ன கஷ்டத்தை தந்தாலும் நீங்கள் ஆசீர்வாதம் அதை பற்றி குறையாக நினைச்சதே இல்லை, கம்ப்ளைண்ட் பண்ணதும் இல்லை.
ஒரு செகண்ட்ல மாறிடுச்சு.
ஒரு செகண்ட் வந்துட்டு அதுக்குள்ளே இருந்தாலும் ஒரு செகண்ட் தான். ஆனால் ஒரு செகண்ட் இன்னும் நம்புறது வந்துட்டு
எனக்கு நீண்ட நேரம் இருக்கு. நான் பாபுல சொல்ல முடியல. அவ புரிஞ்சு அப்பா சொல்றேன்.
என்ன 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 பிளஸிங் கொடுத்ததை பற்றியா கொடுக்காததை பற்றியா?
பிளஸிங் கொடுத்தது.
ஓ ஆ அப்போ ஏற்றுக்கொள்ளையிலேன்னு சொன்னதே அது போல.
அதான் நான் சொன்னேன், அவ
ஸோ அப்போ இன்றைக்கும் பாபா சொல்கிறார் என்ன, நீ அன்றைக்கு சொன்ன மாதிரி உங்களை பற்றி நீங்கள் சொல்லிக்குள்ள இது இங்கே டீச்சருக்கு கொடுக்கணும், நான் ஓகே அல்லது ஓகே இல்லைண்டா அது கோடு போட்டு விட்றேன். ஓகே, அது செய்ய போகிறீங்களா நீங்கள்? இப்போ நீங்கள் முதல் செய்த அந்த பிளஸ்ஸிங் கொடுக்கறது பிளஸ்ஸிங் எடுக்கிறத திரும்ப அவங்க செய்தீங்களோ செய்யலையா, சரி சார், இனிமேலும் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. அது என்ன மாதிரி செய்கிறேன்னா பாபா சொல்கிறாரு என்ன, நீங்கள் அதுக்கு உங்களை நான் தான் பூசிக்க தகுதி வாய்ந்த ஆத்மா என்று நினைக்கும். அதாவது பூசிக்க தகுதி வாய்ந்தனா உங்களை பூசிக்கிற நிலையில நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறதால நீங்கள் பூசிக்கப்படுறீங்க இல்லையா? நீங்கள் ஆசீர்வாதம் கொடுத்துன்றதால கோயில்களில் இருக்கிற சிலைகள்லாம் அங்கே போய் கும்பிட்டா எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமோன்னு நினைக்கணுமே இல்லையா? அதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சது? இங்கே தான் இல்லையா? அப்போ நீங்கள் அந்த பூசிக்க தகுதி வாய்ந்த ஆத்மாக்கள்ன்ற நிலையில எப்பொழுதும் நீங்கள் இருக்கிறீங்களா?
சொல்லி சொல்லி எங்களுக்கு
அந்த விழிப்புணர்வில் உங்களோட அப்போ பாருங்க சொன்னார் இல்லையாண்டா நீங்களாம் அதை பார்க்க வேண்டிய ஆள். பாருங்க, வீட்டில் நிற்க அன்மியூட் பண்ணணும்.
கேட்குதா? இப்போ சூமில் உள்ளவர் கேட்குதா? ஓகே, கையை காட்டினவே ஓமன் சொன்னா தான் காட்டுறேன். கேட்டு கேட்டு ஓமன் சொன்னடியா ஓகே தானே. கேட்டபடியே தான் நான் கையை தூக்கி இருப்பேன். ஓகே, இப்போ தான் கேட்குது.
இப்பதான் கேக்குது.
ஓகே சரி, அது உங்களுக்கு அது நாடகத்தில் இருக்குது. கதை முதல் சொன்னது உங்களுக்கு கேட்கக்கூடாது. ஸோ கேட்ட கேள்வி வந்து நீங்கள் அந்த பழைய போன கிழமை செய்த இதை செய்தீங்களா, ஹோம்ஒர்க் செய்தீங்களா? ஸோ அதில் இன்றைக்கு பாபா சொல்கிறாரு என்ன, பூசிக்க தகுதி வாய்ந்த ஆத்மாக்களாக உங்களை கருதி கொள்ளுங்க. ஸோ அதுக்கு முதல் பாபா சொல்கிற விஷயம் வந்து இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ பாபா தருகிற இந்த ஞானம், அந்த ஞானத்தில் முழு உண்மையை அறிஞ்சிருக்கிறீங்கள். பாபா உங்களோட இருக்கிறார், நீங்கள் ஆத்மாக்கள்ன்றதை அறிஞ்சு வச்சிருக்கிறீங்க. இதுதான் பெரிய விஷயம். நாடகத்தை அறிஞ்சு வச்சுங்க. நாடகத்தில் நீங்கள்தான் முக்கியமானவர்கள், நீங்கள்தான் மூதாதை ஆத்மாக்கள் எல்லாமே இல்லையா? ஸோ அப்போ இந்த விஷயம் வந்து இந்த ஞானம் இருக்கிற விஷயம், பாபாவுடைய தொடர்புல இருக்கிற விஷயம் என்ன செய்யுது உங்களை? பாபா சொல்றாரு என்னென்னால், உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம், ரெண்டு பவர் இலகுவாக வருது. ஒன்று மௌன சக்தி. ஸோ மௌன சக்தி தான் எல்லாத்தையும் அடிப்படை விஷயம். ஸோ அப்போ அந்த மௌன சக்தி அடிப்படை விஷயம் என்னென்னால், அந்த மௌன சக்தி வந்து எதையும் சாதிக்கும். Whatever முடியாததை என்ன இம்பாசிபிள் பாசிபிள். ஸோ அப்போ அந்த விஷயம், அந்த மௌன சக்தி இருக்குதுன்னு சொன்னால், அப்போ உங்கள்கிட்ட நீங்கள் ஆத்ம உணர்வு, பாபானுடைய நினைவு, நீங்கள் மௌன சக்தியில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு இப்போ இந்த ஞானம் இருக்கிறதுனால அந்த ஞானம் என்ன செய்யுது உங்களுக்கு? அந்த ஞானத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு இந்த வாழ்க்கையில், இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் மாற்றம் வர வேண்டி இருக்குதோ அதை உங்களால் இலகுவாக மாற்ற முடியும். என்ன மாதிரி மாத்துறீங்கள்? அது பாபா சொல்கிறேன்னா பவர் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ மாற்றம் சக்தி. அப்போ மௌன சக்தி, அடுத்தது மாற்றம் சக்தி. அந்த மாற்றம் சக்தி என்ன? உங்களுக்கு என்ன உதாரணத்துக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த பிரச்சனையை உடனடியாக தீர்வாக மாற்றுவீங்க.
காரணங்களை தீர்வாக மாற்றுவீங்க. பாசிட்டிவை நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றுவீங்க. ஏன் உங்களுக்கு தெரியும், ஞானம் இருக்குது. ஒன்று ஞானம் இருக்கிறதுனால அது ஆப்போசிட் வந்து என்னன்றது உங்களுக்கு தெரியும், பிரச்சனைக்கு தீர்வு என்னன்றது தெரியும். ஸோ அதைத்தான் நீங்கள் யோசிப்பீங்க. அது அந்த நிலையை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்காக உங்களுக்கு அந்த மௌன சக்தி இருக்குது. உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஒன்றும் இல்லை. ஸோ அதை நீங்கள் நடைமுறைப்படுத்திட்டீங்கன்னா சரி, அதுக்கு பிறகு உங்களுக்கு எதை பற்றியோ ஒன்றை பற்றி ஒரு கவலையுமே இருக்காது. ஸோ இதுதான் விஷயம். ஸோ அந்த கவலை இல்லாத நிலையில் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? எல்லாருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டியது. உங்களோட லைஃப் வந்து எப்பொழுதும் ஓகே ஓகேயா. ஸோ இப்போ ஆசீர்வாதங்களை கொடுக்குற நிலையில், அந்த கவலைகள் இல்லாத நிலையில், அந்த தீர்வுகளும் சுருவமாக இருக்கிற நிலையில் உங்களால் நடைமுறைப்படுத்த முடியுமா? அதுதான் விஷயம்.
சுமையை சுகமாக்கும் வித்தை பாபா.
எக்ஸாக்ட்லி. சரி, நிறைய அண்டை சொல்லிட்டார், போன சொல்லிட்டார் இல்லையா, சுமை எல்லாத்தையும் என்னட்ட தாங்கன்னு சொல்லிட்டார். ஸோ 2/11/2025 மதுவனம் அவ்யக்த பாப்தாதா ஓம் சாந்தி. இது கொடுக்கப்பட்டது 31/10/2007. உங்களுடைய மேன்மையான சுயமரியாதையின் ஆன்மீக போதையிலிருந்து அசாத்தியமானதை சாத்தியமாக்கி ஒரு கவலையற்ற சக்கரவர்த்தி ஆகுங்கள். ஸோ இன்று பாப்தாதா மேன்மையான சுயமரியாதையை கொண்ட எங்குமுள்ள தனது விசேஷ குழந்தைகளை பார்க்கின்றார். உங்கள்ட்ட இருக்கிற அந்த சுயமரியாதைக்குரிய விஷயம் வந்து வேறு எதற்குமே இல்லை, மேன்மையானது உங்களுக்கு தான். ஒவ்வொரு குழந்தையினதும் சுயமரியாதை மிக விசேஷமானது. உலகிலுள்ள வேற எந்த ஆத்மாவும் அதை கொண்டிருக்க முடியாது. உலகிலுள்ள ஆத்மாக்களுக்கு நீங்கள் அனைவரும் மூதாதையர்களும் பூசிக்க தகுதி வாய்ந்தவர்களும் ஆவீர்கள். நீங்கள் முழு உலக விருட்சத்தினதும் வேர்களில் ஆதார ரூபங்களாக இருப்பவர்கள். இந்த விருட்சத்துக்கே ஆதாரமாக அந்த வேர்களில் இருப்பவர்கள் நீங்கள் தான் வந்து மூதாதையர்கள், நீங்கள் தான் பூசிக்க தகுதி வாய்ந்தவர்கள். இது வந்து உங்களுடைய சுயமரியாதை. இந்த சுயமரியாதை வேறு எதற்கும் இல்லை, உலகத்தில் உள்ள எங்களை தவிர மற்றவர்களுக்கு இல்லை. நீங்களே முதல் படைப்புகள். பாபா பிரம்மானூடாக எங்களை படைக்கிறார் இல்லையா? முழு உலகினதும் மூதாதையர்கள். ஒவ்வொரு குழந்தையினதும் சிறப்பியல்பை பார்ப்பதில் பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். நீங்கள் சிறு குழந்தைகளாகவோ வயதான தாய்மார்களாகவோ அல்லது இல்லறத்தவர்களாகவோ இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கே உரிய சிறப்பியல்பை கொண்டிருக்கின்றீர்கள்.
இன்றைய நாட்களில் விஞ்ஞானிகள் எவ்வளவுதான் மகத்தானவர்களாக இருந்தாலும் உலகை பொறுத்தவரை அவர்கள் மிக விசேஷமானவர்களாக இருக்கலாம். அவர்கள் இயற்கையை வென்றுள்ளனர், அவர்கள் சந்திரனையே அடைந்துள்ளனர். ஆனால் அவர்களால் ஒளி வடிவிலான மிகவும் சின்னஞ்சிறிய ஆத்மாவை இனங்காண முடியவில்லை. தூரத்தில் இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த சந்திரனத்தை போய் அடைவினம். ஆனால் அவர்களுக்குள்ளே இருக்க அவராக இருக்கிற அந்த ஆத்மா அவர்களுக்கு தெரியல, அவர்களுக்கு இனங்காண முடியவில்லை. எவ்வாறாயினும் இங்கே சிறு குழந்தை கூட நான் ஒரு ஆத்மா என்பதை அறிவார். ஓர் ஒளிப்புள்ளி பற்றியும் அவர் அறிவார். அவர் போதையுடன் கூறுகின்றார், நான் ஓர் ஆத்மா. மகாத்மாக்கள் எவ்வளவுதான் மகத்தானவர்களாக இருந்தாலும் இங்குள்ள பிராமண தாய்மார்கள் ஆன்மீக போதையுடன் கூறுகின்றனர், நாங்கள் கடவுளை அடைந்து விட்டோம், நீங்கள் அவரை அடைந்து விட்டீர்கள் அல்லவா? ஸோ இதில் மகாத்மாக்கள் என்றது அந்த சாதுக்கள், அந்த புனிதமானவர்களை. ஸோ அப்போ அவர்களை விட அவர்கள் என்ன சன்னியாசம் இருக்கிறார்கள், அவர்கள் ஆன்மீக தபசியால் தவம் செய்திருப்பார்கள், அல்லது பௌதிய விஷயங்களை விட்டு விட்டு தூரத்துக்கு போயிருப்பினோம், எல்லாத்தையும் செய்திருப்பினோம். என்னத்துக்காக? கடவுள் அடையணும் என்று. ஆனால் பாபா சொல்றார் என்ன, நீங்கள் தாய்மார்கள் சொல்லுகிறீர்கள், நாங்கள் கடவுளை அடைந்து விட்டோம், நீங்கள் அவரை அடைந்து விட்டீர்கள் அல்லவா? நீங்க சொல்றீங்கன்னு சொல்றாரு. அப்ப அதுக்குள்ளேயும் சில பேர் அப்படி அடையாத இருக்கிறீங்களோன்னு கேட்கறதுக்காக கேட்கிறார். கடவுளை அடைந்து விட்டீங்களா? சரியா தெரிந்து கொள்றீங்க. இருந்து மகாத்மாக்கள் என்ன கூறுகின்றனர்? அந்த ஆத்மாக்கள், அந்த சாதுக்கள், அந்த புனிதர்கள் என்ன சொல்றார்கள்? நாம் கடவுளை அடைவது மிகவும் கடினமானது. ஏன் அவர்கள் இன்னும் அங்கே மலையில் ஏறணும், குளிருக்குள்ளே இருக்கணும், குகைக்குள்ளே இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும், இது எல்லாத்தையும் தாண்டி இருந்தால் தான் கடவுளை அடையலாமா, இல்லை எத்தனை புத்தகங்களை படிக்கணும், அப்படி எல்லாம் இருந்தால் தான் கடவுளை அடையலாம். அப்போ அது கஷ்டம். அப்போ தாய்மாருக்கு சொல்ல நீங்கள் வராதீங்க அங்கே அப்படியே சொல்லுவோமா இல்லையா? ஸோ அப்போ அவர்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கிற தாய்மார்களுக்கு பாபா கிடைச்சிட்டார். இவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அப்போ இல்லறத்தவர்கள் ஒரு சவால் விடுகின்றீர்கள். நாம் அனைவரும் இல்லறத்தில் ஒன்றாக இருந்தவாறே தூய வாழ்க்கை வாழ்கின்றோம். ஏனெனில் நாம் நம் இருவருக்கும் இடையில் தந்தை இருக்கின்றார். இதனாலேயே நாம் இருவரும் ஒன்றாக வாழ்ந்தாலும் நம்மால் இலகுவாக தூய்மையாக இருக்க முடிகின்றது. ஏனெனில் தூய்மையே எமது சுய தர்மமாகும்.
ஸோ அப்போ அவர்கள் சன்னியாசிகள் என்ன செய்கிறார்கள்? வீட்டை விட்டு போகிறார்கள். வீட்டை இருந்தால் தூய்மை இல்லாமல் இருக்கும், அதனால் வீட்டை இருக்க முடியாது போவோம்னு சொன்னால், இங்கே பாபாண்ட குழந்தைகள் இல்லறத்தில் இருக்க சொல்லினோம் நாங்கள் தூய்மையாக இருக்க முடியும் என்று சவால் விடுகிறார்கள். ஸோ அப்போ நாம் அனைவரும் இல்லறத்தில் ஒன்றாக இருந்தவரை தூய வாழ்க்கை வாழ்கின்ற ஏனெனில் நம் இருவருக்கும் இடையில் யார் இருக்கிறார்? பாபா இருக்கின்றார். இதனாலேயே நாம் இருவரும் ஒன்றாக வாழ்ந்தாலும் அம்மா இலகுவாக தூய்மையாக இருக்க முடிகின்றது. ஏனெனில் தூய்மையே எமது சுயதர்மமாகும். வேறு ஒரு தர்மத்தை கடைப்பிடிப்பதே சிரமமானது. ஆனால் ஒருவரின் சுயதர்மத்தை கடைப்பிடிப்பது இலகுவானது. சொந்த தர்மம் என்றால் அதை கடைப்பிடிக்கிறது ஈஸி தானே. பரதர்மத்தை தான் கஷ்டமான்னு சொல்றேன். அப்ப ஆனால் மக்கள் என்ன கூறுகின்றனர்? நெருப்பும் பஞ்சும் ஒன்றாக இருக்க முடியாது, அது மிகவும் சிரமமானது. எவ்வாறாயினும் நீங்கள் அனைவரும் என்ன கூறுகின்றீர்கள்? அது மிக இலகுவானது. நீங்கள் அனைவரும் ஆரம்பத்தில் ஒரு பாடலை வைத்திருந்தீர்கள். ஒருவர் எந்த அளவுக்கு ஒரு வியாபாரியாகவோ பிரபுவாகவோ இருந்தாலும் அவருக்கு அந்த ஒரு அல்பாவை தெரியாது. அவர்களுக்கு அந்த ஒரு சின்னஞ்சிறிய ஒளிப்புள்ளியை, அதாவது ஆத்மாவை தெரியாது. எவ்வாறாயினும் குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் அவரை இனங்கண்டு அவரை அடைந்தும் விட்டீர்கள். நீங்கள் மிகுந்த நம்பிக்கையுடனும் ஆன்மீக போதையுடனும் கூறுகின்றீர்கள், அசாத்தியமானது சாத்தியமாகும். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் ஒரு வெற்றி மணியாக பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். உங்கள் எல்லாரையும் வெற்றி மணியாக பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். ஏனெனில் குழந்தைகளாகிய நீங்கள் தைரியத்தை கொண்டிருக்கும் பொழுது தந்தை உதவி செய்கின்றார். இதெல்லாமே வந்து ஒரு விதமான டெக்னிக். ஒவ்வொன்றை செய்கிறதுக்கு என்ன மாதிரி எங்களை சொந்த தர்மம் என்னன்றது, அது அதான் இதான் நான் என்று நீங்கள் நினைச்சாலேயே அதுவாக ஆகுறீங்க. சொந்த தர்மம் என்னவோ. அடுத்த விஷயம் வந்து நம்பிக்கை, ஆன்மீக போதை. என்ன விஷயம் செய்கிற பொழுதும் முழு நம்பிக்கை இருக்கணும், ஆன்மீக போதை இருக்கணும். அந்த போதை இல்லாட்டில் ஒன்றுமே நடக்காது. அதை விளங்கிக் கொள்ளும். அதே மாதிரி நம்பிக்கையும் வேணும். ஸோ அடுத்த அப்போ அது என்னவாகுது, எங்கே கொண்டு வந்து விடுது? அசாத்தியமானது சாத்தியமாகிற நிலைக்கு கொண்டு வந்து விடுது. ஸோ அது மாத்திரமல்ல, பாபாவே எங்களை பார்த்து வெற்றிமணியாக பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். ஏன் என்னிடம் எங்கள்கிட்ட என்ன இருக்குது? குழந்தைகளாகிய உங்களிடம் நீங்கள் தைரியத்தை கொண்டிருக்கும் பொழுது தந்தை உதவி செய்கின்றார். என்னென்ன விஷயங்கள் இருக்கு? நம்பிக்கை இருக்குது, போதை இருக்குது, தைரியம் இருக்குது. பாபா உதவி செய்கின்றார். இதனாலேயே உலகிற்கு அசாத்தியமான விடயங்கள் உங்களுக்கு இலகுவாகவும் சாத்தியமாகவும் ஆகிவிட்டன. நீங்கள் என்ன மாதிரியான நீங்கள் என்றதை அறிஞ்சு வச்சிருக்கிறீர்கள். அடுத்தது உங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்குது, போதை இருக்குது.